கடந்த ஒரு 10 நாட்களுக்கு முன்பு நான் பங்கேற்று உரையாற்றிய ஒரு கூட்டத்தில் நான் பேசியதாக ஒரு குறிப்பிட்ட ஊடகம் தொடர்ந்து செய்தியை வெளியிட்டுக் கொண்டே இருக்கிறது. அந்த செய்தியின் அடிப்படையில் சில வலதுசாரி அமைப்புகள் என் மீது காவல்துறையிலே புகார் அளித்து அதை செய்தியாக்கி கொண்டே இருக்கிறார்கள். நீதித்துறை சார்ந்த ஒரு செய்தி. நான் இரண்டு விஷயங்களை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இவர்கள் சொல்லுகிற அந்த நீதிபதி அவர்கள் மீது எங்களுக்கு பெரும் மரியாதை உண்டு. எங்களுக்கு மட்டுமல்ல, வழக்கறிஞர் சமூகத்திற்கே அவர் மீது ஒரு பெரும் மரியாதை உண்டு என்பதை முதலிலே நான் பதிவு செய்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இரண்டாவது முக்கியமான விஷயம் அந்த குறிப்பிட்ட பிரச்சனை சார்ந்த விஷயம். 144 தடை உத்தரவு இருக்கிற பொழுது மதுரையில் பழங்காநத்தத்தில் சில வலதுசாரி அமைப்புகளுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி கொடுக்கப்படுகிறது. ஆனால் இப்பொழுது எந்த தடை உத்தரவும் இல்லை. அனைத்து மத தலைவர்களும் மத நல்லிணக்கத்திற்காக ஒரு கூட்டம் நடத்துகிறார்கள். அதில் பல கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில தலைவர்கள் பங்கெடுக்கிறார்கள். அதற்கு அனுமதி இல்லை என்று காவல்துறை சொன்னது சரியல்ல, அது சட்டப்படியானதும் அல்ல. அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டதும் பொருத்தமல்ல. இந்த விமர்சனத்தை தான் அந்த கூட்டத்திலே நான் வைத்தேன். நான் மட்டுமல்ல, அந்த கூட்டத்துக்கு பேசிய பலரும், விசிகாவினுடைய தலைவர் தோழர் தொல் திருமாவளவன் எம்பி உள்ளிட்ட பலரும் அந்த விமர்சனத்தை அங்கே பதிவு செய்தார்கள். இது அரசியல் சாசன சட்டம் நமக்கு கொடுத்திருக்கிற உரிமை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், பொதுவாக அனைத்து துறைகளிலும் இன்றைக்கு அந்த துறையின் மேன்மையை காப்பாற்றுவதற்காக இருக்கிற உறுதியான மனிதர்கள் இருக்கிறார்கள். அதே போல பதவிக்கோ அல்லது மற்ற விஷயங்களுக்கோ தான் வகிக்கிற பொறுப்பினுடைய உன்னதத்தின் மீது சமரசம் செய்து கொள்ளுகிற மனிதர்கள் இருக்கிறார்கள். இது எல்லா துறையிலும் இருக்கிறார்கள். அது சார்ந்த கருத்துக்களை சொல்லுகிற பொழுதுதான் நீதித்துறை சார்ந்த சில சிந்தனைகளையும் கருத்துக்களையும் பரிமாறிக்கொண்டேன். குறிப்பாக நீதிபதிகள் வழங்குகிற தீர்ப்பு அவர்கள் ஓய்வு பெறுகிற நாளோடு காலாவதி ஆகிவிடுவதில்லை. அது காலம் முழுவதும் இருக்கிற தீர்ப்பு. அவர்களின் எழுத்துக்களுக்கு அவ்வளவு பெரிய உரிமையை அரசியல் சாசன சட்டம் வழங்கியிருக்கிறது. ஆனால் ஓய்வு பெற்ற பிறகு நீதிபதிகள் சென்று சேருகிற அமர்கிற இருக்கை, அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிற பொறுப்பு, அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிற பதவி, இவையெல்லாம் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய கேள்வியை, சிந்தனையை உருவாக்குகிறது. இன்றைக்கு இந்த பதவியை இவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார், இவர்கள் கொடுத்திருக்கிற இந்த பொறுப்பை இவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் இவர் ஏற்கனவே வழங்கிய தீர்ப்புக்கு இதற்கான அச்சாரம் இருக்கிறதா என்ற சிந்தனை பொது சமூகத்தில் ஏற்படும். அப்படியெல்லாம் யாரும் சிந்திக்காதீர்கள் என்று யாரும் சொல்ல முடியாது, யாரும் கட்டளையிட முடியாது. இந்த கேள்விகளை எல்லாம் மீறித்தான் நீதி நிலை பெற வேண்டும். நீதி பிறழா நெறிமுறை என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. நீதி என்பது கடந்த காலத்திற்கான சொல்லல்ல.
எதிர்காலத்துக்கான கனவல்ல, நிகழ்காலத்தில் செயல் வடிவில் நிலை பெற வேண்டிய ஒன்று. எனவே அந்த பொறுப்புணர்வோடு அதை நாம் அணுக வேண்டியிருக்கிறது. அது நீதித்துறையில் இருக்கிற பல நல்ல உள்ளங்களுக்கு அந்த பொறுப்புணர்வோடு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சமீபத்திலே கூட நீதித்துறை சார்ந்த நாடாளுமன்ற நிலைக்குழு கூட்டம் முடிவிட்டு வந்தவுடன் இது சார்ந்து மிக முக்கியமான ஒரு விவாதம் நிகழ்ந்ததை சக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எங்களிடம் கூறினார்கள். அந்த பொறுப்புணர்வோடு நாம் அனைவரும் செயல்பட வேண்டும். இந்த அரசியல் சாசனத்தினுடைய மிகப்பெரிய நம்பிக்கைக்குரிய ஒரு துறையினுடைய உண்மையும் அகமும் அறமும் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதுதான் நம் அனைவரினுடைய அக்கறையும் கவலையும்.